நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எனக்கு பிறந்த நாள் நண்பர்களே, அதனால நம்ம கேக்கு வெட்ட போறோம்.
சூப்பர். மதுமிதாவுக்கு ஆறு வயசு முடிஞ்சு ஏழு வயசு நடக்குது, நடக்க போகுது இனிமேல்.
நண்பர்களே, எனக்கு பல்லாட போயிரு நண்பர்களே.
அப்படின்னா பல்ல ஆட போதா?
ஆ, பல்ல ஆடி விழுக போறேன்.
அடடடடடடா. இதெல்லாம் யாரா சொல்லி கொடுத்தது?
அக்கா.
அக்கா. அப்ப ஆறு வயசு முடிஞ்சா பல்லு விழுந்துருமா?
ம், எட்டு வய நீ சொன்னல அந்த வயசு
அடைய அறிவு கொழுந்துகளா. நான் எங்க சொன்னேன்? ஏன் நான் எப்ப சொன்னேன்?
ஆறு வயசு.
பொய் சொல்லக்கூடாது என் மகளே, பொய் சொன்னால் உன்னை கேக் வெட்டுவோமா?
சரி வாப்பா, கேக் வெட்டுவோம்.
கேக் சாப்பிடணுமா?
ம்,
வெட்டிடுவோமா?
அப்பா எனக்கு அக்கா ரெண்டு கிஃப்ட் வாங்கியிருக்கு.
ஆ சரி. இப்போ நண்பர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? காலைல ஒரு வீடியோ போட்டு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. எல்லா நண்பர்களுக்கும் நீ என்ன சொல்ல வர்ற?
Thank you
okay, சூப்பர்யா. என்ன ஒரு என்ன என்ன நல்லா சொல்லு, ஏதாவது சொல்லு உனக்கு தெரிஞ்சதை.
thank you, welcome, நன்றி.
வேற வேற நன்றி எப்படி சொல்லணும்? இப்படி சொல்லணும். நன்றி நண்பர்களே, அப்படி கையெடுத்து கும்பிட்டு சொல்லணும்.
இந்தா thank you, welcome, நன்றி.
ம், இப்படி சொல்லு, இப்படி சொல்லு, நன்றி அப்படி சொல்லு இந்த தங்கப்பில். ஓகே.
பொட்டு போறோம்.
ம், இப்போ மதுமிதாவுக்கு ஹேப்பி பர்த்டே கொண்டாட போகிறோம் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாழ்த்துங்க, இல்லைன்னா வேணாம். நீங்கள் நினைப்பீங்க என்னடா யாரையுமே கூப்பிடலண்டு. நம்ம வந்து என் ஊர் கிராமம், நான் வந்து வெளியூரில் இருக்கேன். ஏன்னா அங்கே கூப்பிட்டா ஒருத்தவங்க வருவாங்க, வரமாட்டாங்க, சங்கடமான. நான் ஏற்கனவே கூப்பிட்டு பார்த்துருக்கேன், யாரும் வரல. அதனால நம்ம வீட்டில் மட்டும் என் மக, மூத்த மகன், என் ஒய்ஃபு,
நண்பர்களே, கேக்கு வெட்ட போறோம் நண்பர்களே.
இரு நண்பர்களை சொல்லிக்கிறேன். அதனால தான் நண்பர்களை யாரும் கூப்பிடல. ஏன்னா வந்தாலும் வீடியோஸ் பண்ண மாட்டாங்க, கூட நிற்க மாட்டாங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் கூப்பிட்றதில்ல, கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அதனால் இப்போ கூப்பிட்றதில்ல நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து என் மகன் வந்து ஆறாவது பிறந்தநாளை கொண்டாட போகிறோம். ஓகே, ஏழு வயசு ஆக போகுது என் பொண்ணுக்கு. இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
உழுக போறு.
ஆ சொல்லுங்கள். Happy birthday to you, happy birthday to you Madhumitha, happy birthday to you Madhumitha.
Happy birthday to you.
இதை எடுத்து இப்படி வச்சுருவோம். Thank you அப்பா. அப்போ ஓகே மது விட்டு.
இந்த கரிமோடையா?
ஆமாம் விட்டு, அப்படி விட்டுங்க, சூப்பராக விட்டுங்க. டேங் டே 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 டேங் டேங் டேங். அங்கே சின்னதாக விட்டுங்கடா. ஆத்தாடி. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஓகே.
ம்,
இப்போ முத முத உங்களுக்கு பாப்பாக்கு அப்பா ஊட்டி விடுறேன். ஓகே,
ம்
இரு, அப்பா ஊட்டிடுறா. தங்க பிள்ளை நல்லா இருக்கணும். ஓகேவா? ஓகே, தேங்க்யூடா. அக்காவுக்கு ம் அக்காட்டுங்க. அம்மாவுக்கு அக்காவுக்கு கொடுங்க. அக்கா அதை எட்டி வைங்க, கேமராவில் வேணாம். அது அக்கா விழுக வேணாம். அக்கா ஊட்டி விடுங்க. ஆய் அக்கா ஊட்டுது.
Happy birthday.
Okay, ஏய் நீ ஊட்டி விடு பிள்ளைக்கு. அம்மா ஊட்டி விடுறாங்க, என் ஒய்ஃப் ஊட்டி விடுறாங்க நண்பர்களே.
Happy birthday.
Thank you சொல்லு.
thank you.
Thank you mummy, thank you அக்கான்னு சொல்லு. திட்டுக்கிட்டே தான் போதுப்பா. ஓகே, இப்போ யார் யார் கிஃப்ட் வாங்கியிருக்கீங்க அதுக்கு கொடுங்க.
Happy birthday Madhu.
Okay okay நண்பர்களே,
இங்க பாருங்க கிச்சன்.
இன்றைக்கி மதுக்கு வந்து மூணு ட்ரெஸ் வந்திருக்கு. முதல் ட்ரெஸ் யாருன்னா என்னுடைய ஃபாலோவர், என்னுடைய நண்பர், என்னுடைய அண்ணன், அமெரிக்காக்கார அண்ணன் செந்தில் அண்ணன் எடுத்து கொடுத்த ஒரு ட்ரெஸ்ஸு.
இங்க பாருப்பா. அப்பா
ரெண்டாவது வந்து என் கூட பிறந்த எங்கள் அண்ணன் கண்ணன் ரவிச்சந்திரன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் ரெண்டு பேர். இன்னொரு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணால் அவரும் கொடுத்துருப்பாரு.
அப்பா
அதனால் ஃபோன் பண்ணல, அண்ணனுக்கு பிஸியாக இருப்பார் உலகா. என்னடா இது யார் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு?
அக்கா.
டொன் டொடாங் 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 டொடாங்.
இதை எப்படி ஓப்பன் பண்ணணும்?
சூப்பராக கிட்ட அந்த கிஃப்ட்டு நீ வச்சுக்கோ. இது என்னது? பொருடா,
ஈ
வாவ், பென்சிலு.
அல்லா பிச்சையா.
இது எப்படி இருக்கும்? ஓ, உங்ககிட்ட அடிச்சுக்கல் இருக்கோ? அடடடடடா, ஓஹோ நாளா, ஆஹா, அவ்வளோதானா? ஓகே ஓகே, லப்பர் பென்சில் எல்லாமே இருக்குது, நீட்டாக இருக்குது, சூப்பர். இதுவும் வச்சுக்கோங்க. ஓகேவா? மதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போமா? மது, அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ம்
எப்போ மது? ஆ, நல்ல பிள்ளையா இருக்கியா மது? எப்பயுமே நல்ல பிள்ளை மது. ஏப்பா? ஆ, அட பார்த்து பிடிச்சி அந்த பிள்ளை. அடா பயிரா உடைக்க முடியல. ஐயோ,
எதாப்பா நான் உடைக்கிறேன்.
இது எப்படி உடைக்கிறது?
திருகணும்.
மானங்கட்ட விழுவலா.
இங்கிட்டு இதை பிச்சுட்டு ஓப்பன் பண்ணணும்.
இந்த ஓடா, நீ ஓட ஓடா. ஏய் மேலே தூக்கி ஓடா
இதை பிச்சுட்டு ஓப்பன் பண்ணணும்.
ஓடா. முன்ன முன்ன மூ பிறந்தநாள் கொண்டாடுறதா தெரியும். கொண்டாங்க கொண்டாங்க. இதே ஃபஸ்ட்டு வருஷம் கொண்டாடுறான். ஏன் நம்ம போல கே இதெல்லாம் கொண்டாடுறா? அடா பாவிகளா.
ஆ ஐயா ஐயா அப்படி ஓப்பன் பண்ணக்கூடாது. இதை பிச்சுட்டு ஓப்பன் பண்ணணும்.
அப்புறம் ஏய் அப்படி பிக்கக்கூடாதுப்பா.
ஓ, இப்படி உடைக்கணுமா? இதே வளைஞ்சு போச்சு. ஏய் கொண்டா, உனக்கு உடைக்க தெரியாது, கொண்டா. அடடடடடடா, இதே வளைஞ்சு போச்சு.
என்ன அம்பா?
ஆ தாங்கப்பா, அம்மா உடைக்க.
எப்படி போட்டா?
பயந்து போயிட்டு.
எப்படி Happy birthday Madhumitha.
Happy birthday to you.
பயந்துட்டியா? நான் எங்கடா அப்பா கொண்டாட முடியல, இப்படி இப்படி அடிச்சு பார்க்க பாரு. டே இங்கே வர எம்பிட்டு இருக்குண்டு. அட பாவிகளா.
அடப்பா.
மதுமிதா, மதுமிதா வாழ்த்துக்கள், மதுமிதா வாழ்த்துக்கள். என்ன இருக்கா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதானா? அவ்வளோதானா?
கலர் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இந்தா இந்தா மதுமிதாவுக்கு வாழ்த்துக்கள். ம், அதுக்கு தான் நைஸாக அதை மூடி வச்சு பார்த்தியா? ஏ முந்தி வந்து இந்த இது என்ன உங்களுக்கு இப்போ பரப்பா இங்கே வரு.
சிகுனா ஜிகுனாவாக இருக்கும்.
ஐயே மது, ஏப்பா அப்படி பண்ணுற? நம்ம மது இருக்குவாரு சேட்டை. விடு விடு, அப்பா எடுத்துக்கிட்டு விடு. கேக்கில் படக்கூடாதுப்பா. ஏய் இதெல்லாம் எடுத்த கேமரா எடுத்த கேமரா எடு, முன்னாடி எடு மதுமிதாவை. ஐ செம்முன்னு இருக்கேம்மா. யார் யாரும் கொடுக்கல போய் கொடுத்துருவாங்க, இந்த வெட்டி வைக்கிறேன்.
Happy birthday Madhumitha.
Okay ஆ okay. வர்ற இது என்ன கிஃப்டா? இது என்னது? இது உங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததா? என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தக்கா அனுப்ப. இது என்னது? வெள்ளி மோதிரமா? ஐயோ மதுமிதா குமிதுரா கிஃப்ட்டு. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, கேட்க வெட்டி வைப்போம். ம் சரிமேம்மா, இந்த எல்லாருக்கும் போய் கொடு, ஒரு ஒருத்தவங்களுக்கா. பக்கத்து வெளியில் சின்ன பிள்ளையா இருந்தால் கொடு எல்லாத்துக்கும். இந்தா இந்தா சரி மது சாப்பிடுங்க நீங்கள்.
ஐயோ.
தண்ணி சாப்பிடு, அம்மா கொடுங்க. வெளியில் யாரா இருக்குது பாரு, எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க. ஐயா ஓகே, வேறு என்ன விஷயம்? நீலா வந்து அதில் கொடுத்துருங்க. இப்போ வேறு என்ன? எப்படி சூப்பராக இருக்கா? சூப்பரா ஹேப்பியா? ஆ, நீ நினச்ச மாதிரி கேக் வாங்கி கொண்டாடியாச்சா? ஹேப்பியா? என்ன சொல்ல வர இப்போ நண்பர்களுக்கு ஒன்று, ஆடியன்ஸுக்கு ஒன்று, ஃப்ரெண்ட்ஸுங்களா?
ம்
அங்கே பார்த்து பேசு. நல்லா இருக்கா கேக்கு? ம்
நல்லா இருக்கு நண்பர்களே, அமேசனா இருக்கு நண்பர்களே.
ம் ம் வேறு என்ன சொல்ல? அமேசன். ம் ஓகே ரைட்டு நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani மதுமிதா. அதாவது உண்மையிலேயே உடைக்கத்தில்லை நம்மளை, நடிக்கவே இல்லை, ரியலாகவே நம்ம இந்த மாதிரிலாம் கொண்டாடினதான் கிடையாது. நானும் எனக்கு போல் நாற்பது வயசாச்சு. நான் இருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நான் எனக்கு பிறந்த நாளே என்னைக்குமே சத்தியமாக தெரியாது, கொண்டாடுனதும் இல்லை. அப்படி முன்னப்பனா தெரிஞ்சு தானே, தெரிஞ்சிருந்தா தானே நண்பர்களே இதெல்லாம் உடைக்க முடியும். அதனால் நீங்கள் மன்னிச்சுக்குங்க, தவறாக நினைக்காதீங்க. அது என்னால் உடைக்க தெரியல, அவ்வளோதான். அப்படின்னு பார்த்து என் மகட்டையும் கொடுத்தேன், அது பிள்ளைக்கும் உடைக்க தெரில. என் பொண்டாட்டிக்கு உட போகிறான்னா அவளுக்கும் பாவம் என்னன்னு தெரில. ஓகே நண்பர்களே, எல்லாரும் கொண்டு வண்டி ஓட்டுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன் நண்பர்களே.
ஹெல்மெட் போட்டு வந்துடுங்க.
மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை முடிஞ்சால் என் மகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம்.
பாய்.
ஓகே நண்பர்களே, பாய்.